வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை உத்திராடம், பிறகு திருவோணம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை சதுர்த்தி, பிறகு பஞ்சமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறாரு. சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சுகஸ்தானாதிபதி குருவால பார்க்கப்படுறதுனால பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். அரசாங்க கௌரவம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அரசியல்வாதிகளுக்கு இருக்கு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் நல்லபடியா முடியும். பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது இன்னைக்கு சுமூகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு நல்லா இருக்கும். ஆன்மீக தலைவர்களால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு பண பற்றாக்குறை எதுவும் இன்னைக்கு இருக்காது. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமான நாளா இருக்கு. பாராட்டு கிடைக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் புதிய முயற்சிகளை தவிர்த்துட்டு அன்றாட வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத பொருட்களை வாங்கி சேர்க்காதீங்க. சிலருக்கு மன கஷ்டம், பண கஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வண்டி வாகனங்கள்ல போகும்போதும் கொஞ்சம் கவனத்தோட போகணுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பணம் உங்களுக்கு தேவையான அளவு கையிருப்பு இருக்குங்க. பண தட்டுப்பாடு இருக்காது. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்கும். குடும்ப விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உடல் நிலையிலையும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பியவர்களை நீங்க போய் சந்திக்கக்கூடிய நிலை இருக்குங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். ரொம்ப நாளா மனசுல கிடந்து அலப்பாஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். கடவுளோட அருள் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு பாகியஸ்தானத்துல சந்திரனும் ராசி அதிபதியான சுக்கிரனும் இணைந்திருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய நல்ல மனசுக்கு நடக்கிறதெல்லாம் இன்னைக்கு நல்லதாகவே நடக்குங்க. பொருளாதாரத்துல இருந்த குறைபாடுகள் நீங்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். தந்தையாரோட உறவு நிலையும் அவர்கிட்ட ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாம் விலகி இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். தொலை தொடர்பு துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சகோதர வழியிலையும் நிம்மதியான நிலை இருக்குங்க. பெண்களுக்கு ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பனையில இருக்கிறவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தோழிகளால நல்ல உதவிகள் இருக்கும். மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள்னே சொல்லலாங்க. உற்சாகமா இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய விஷயங்களை விரும்பிய மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிருவீங்க. பிரார்த்தனைகள் நிறைவேறும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய மனசுல இருந்த பயம் விலகும். எண்ணங்கள்ல ஒரு தெளிவு இருக்கும். அக்கம் பக்கத்தினரும் உங்களை அனுசரிச்சு நடந்துக்கிருவாங்க. பொருளாதாரத்துல எந்த குறைபாடும் இருக்காதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. காரியத்துல கண்ணா இருந்து காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். சிலர் உல்லாச பயணம் போகக்கூடிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் எட்டாவது இடமான அஷ்டமஸ்தானத்துல இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறதுனால சந்திராஷ்டமம் பெரிய அளவு பாதிப்பை கொடுக்காதுங்க. இருந்தாலும் திடீர் செலவுகள், கால சூழ்நிலைகளால சிலருக்கு பதட்டமான நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா செயல்படுறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து பத்திரமா வச்சுக்குங்க. சிலருக்கு செய்யற வேலைகளையே திரும்ப திரும்ப செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதனால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு அடுத்தவங்க விஷயங்களை தலையிடாம பிரச்சனைகளை பெருசாக்காம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மாணவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபட்டு பிரச்சனைகளை வளர்த்துக்காதீங்க. பேச்சுல கவனமா இருங்க.
மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. குடுக்கல் வாங்கலெல்லாம் ஒழுங்காகும். கணக்கு வழக்குகள்ல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கும். பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னா தேவையில்லாத மன கஷ்டங்கள்ல இருந்து தப்பிக்கலாங்க. அடுத்தவங்களோட ஏளனமான பேச்சு மன அமைதியை கெடுக்கலாம். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய பெரிய விஷயங்கள்ல தலையிட்டு பிரச்சனைகளை கூட எளிதா தீர்த்து வைக்க கூடிய அந்த புத்திசாலித்தனம் உங்ககிட்ட இன்னைக்கு வெளிப்படுங்க. அடுத்தவங்களோட பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஏழாவது இடமான களத்திர ஸ்தானத்துல இருந்து சுக்கிரனோட இணைந்திருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வாழ்க்கை துணை மூலமா பெரிய அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வாழ்க்கை துணைக்கு ரொம்ப நாளா நிலுவையில இருந்த பண வரவெல்லாம் இன்னைக்கு இருக்கும். சிலர் நடக்குமோ நடக்காதான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா நடந்து மனசு நிம்மதியை கொடுக்குங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையால கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அவரோட முன்னேற்றம் இன்னைக்கு மன நிறைவே கொடுக்குங்க. பாராட்டும் பரிசும் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகமா இருக்கும். தோழிகள் மூலமா நன்மைகள் நடக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்குங்க. வம்பு வழக்குகள் இருந்தாலும் அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சங்கீத துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான எதிர்காலத்திற்கு இன்று ஒரு நல்ல ஆரம்ப நாளாவே இருக்கும். சோசியல் மீடியால இருக்கிறவங்க அசத்துவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பைரவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதே சரியா தவறான்னு ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இன்னைக்கு நீங்க சந்திக்கிற ஒருத்தர் உங்க வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு உதவக்கூடியவரா இருப்பாரு.
பண பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காலமேக பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேக ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். வீட்டுல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். உடல்ல இருந்த தொந்தரவுகள் மாறி மனசு நல்ல சுறுசுறுப்போடையும் உடல் நல்ல ஆரோக்கியத்தோடையும் இருக்குங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு மூன்று. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல ராசி அதிபதியான சூரியனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சூரியனையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. குடும்பத்திலையும் நல்ல ஒரு அமைதியான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும், சின்ன தொழிலா இருக்கட்டும் பெரிய தொழிலா இருக்கட்டும், தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்குங்க. மந்த நிலையெல்லாம் மாறும். பெரிய மனிதர்களோட உதவி இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. பகைவர்கள் கூட நண்பர்கள் ஆவாங்கங்க. கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில உயர்வான நிலை இருக்குதுங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்லயும் கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. வீண் வாக்குவாதங்கள் செஞ்சு சண்டை சச்சரவுகளை வளர்த்துக்காம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாங்க. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். நியாயமா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்கும். நீங்க நினைச்சதை நிறைவேற்றுவீங்க. பெத்தவங்க கூட உங்களை புரிஞ்சு நடந்துக்குருவாங்க. குடும்பத்தாரோட ஒற்றுமையா இருப்பீங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு இறைவனோட அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறி மன மகிழ்ச்சியோட இருப்பீங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுற வளர்ச்சி இருக்குங்க. வாழ்க்கை முன்னேற்ற பாதையில செல்லும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல தனாதிபதியான சுக்கிரனோட இணைந்து தனகாரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. இன்னைக்கு நடக்கிற விஷயங்களால உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. பெரிய மனிதர்களோட உதவிகள் பெரிய அளவுல இருக்கும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மன ஆறுதலை கொடுக்குங்க. சிலருக்கு அரசியல்வாதிகளோட தொடர்பு அல்லது அரசு அதிகாரிகளால நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரியோரோட அன்புக்கு பாத்திரமாவீங்க.
பெண்களுக்கு பெருந்தன்மையோட நடந்துக்கிருவீங்க. வாழ்க்கை துணைவரால நன்மையும் யோகமும் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தெய்வ அருள் நிறையவே இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களோட வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். உங்களால பெத்தவங்க பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பிரம்மராம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்குங்க. வீட்டுல உள்ளவங்க உங்களுக்கு பெரிய அளவுல உதவியா இருப்பாங்க. உங்களோட கருத்துக்கு இன்னைக்கு மதிப்பு கிடைக்கும். பொருள் வரவு பண வரவெல்லாம் நல்லாவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இன்னைக்கு நிம்மதியா இருப்பீங்க. இத்தனை நாள் அல்லாடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நிலையான நிம்மதியான நிலை இருக்குங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல ராசி அதிபதியோட சேர்ந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியவும் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. கேந்திரத்துல இருக்கிற ராசி அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு எல்லா சுகங்களையும் வாரி வழங்குவாரு. கிரக நிலைகள்லாம் நல்லா இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா நடந்து முடியும். சிலருக்கு பெருமைப்படும்படியான வாகன வசதிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்கும். குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்குங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில பெரிய அளவு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு அரசாங்க நன்மை இருக்குங்க. வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. உடல் நலம் தேரும். மாணவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய மதிப்பு கௌரவம் உயரும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மகிழ்ச்சியான நல்ல நாள்னே சொல்லலாங்க. நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் மனசுக்கு பிடிச்சதாகவும் இருக்கும். பண வரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குங்க. திருமண தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையில கொஞ்சம் சோர்வாதாங்க இருக்கும். மனசுல அமைதியான நிலை இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். மன கஷ்டத்தை கொடுத்த ஒரு விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க.
வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க பெருமைப்படும்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. செய்யறத சிறப்பா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. போட்டி பொறாமைகள் விலகும். குலதெய்வ வழிபாடு குறைகளை நீக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சூரியன் ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. ராசிய குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்குங்க. மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான வேலைகள்ல ஈடுபடுவீங்க. பொருளாதார முன்னேற்றமும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மனசுல அமைதியான நிலை இருக்கும். நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலும் இன்னைக்கு அந்த காரியத்துல எந்த தடையும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணை கிட்ட அன்பு அதிகரிக்குங்க. குடும்ப ஒற்றுமை நல்லாவே இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. தொலைபேசி வழி செய்திகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருளாதார முன்னேற்றம் நல்லாவே இருக்குங்க. சிலருக்கு விவசாய தொழில்ல அதிக ஈடுபாடு இருக்கும். விவசாயத்துல இருந்த மன கஷ்டம் விலகி பொருளாதார முன்னேற்றம் இன்னைக்கு ஓரளவு நல்லாவே இருக்குங்க. இனிப்பான செய்திகள் எல்லாம் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க இன்னைக்கு என்னைக்கோ செஞ்ச தவற நினைச்சு மனம் வருந்தக்கூடிய சூழல்கள்ல இருப்பீங்க. நல்லவங்களை பத்தி நினைங்க, நல்லதையே நினைங்க. நினைச்ச காரியங்களை சிறப்பா செஞ்சு வெற்றி அடையக்கூடிய நல்ல நாளாதாங்க இருக்கு. எதுக்குமே பதட்டப்படாதீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஆரம்ப நிலைகள் இருக்குங்க. குடும்பத்தாரோட ஒத்துழைப்பால பாதுகாப்பாக உணர்வீங்க. தொழில்ல எந்த குறைபாடும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடத்துல தனஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சந்திரன் இன்னைக்கு சூரியனோட நட்சத்திரத்துல இருந்து சூரியன் ராசிக்கு பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால மனசுல சில சலனங்கள் தோன்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும். வியாபாரம் எல்லாம் சிறப்பா நடக்கும். ஆனா அனாவசிய செலவுகள் ஏற்படுங்க. உடல் நலத்திலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. பெண்களுக்கு தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுறாம வார்த்தைகள்ல கவனமா இருக்கணுங்க. இனிமையா பேசுங்க. எல்லாரையும் அனுசரிச்சு போறது நல்லது. மாணவர்களுக்கு டென்ஷன் இல்லாம கோபத்தை குறைச்சுக்குங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. மூல நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். விபத்துக்கள் அல்லது காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல கவனமா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஸ்ரீதேவிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழில்ல நல்ல லாபம் இருக்குங்க. தொட்டது தொடங்கக்கூடிய நாளா இருக்குது. எல்லா காரியத்திலையும் வெற்றி அடைவீங்க. உங்க பேச்சு திரையும் திறமையும் இன்னைக்கு வெளிப்படும். அறிவும் அனுபவமும் உங்களுக்கு கை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெத்தவங்களோட பாராட்டு கிடைக்குங்க. பெத்தவங்க உங்களை பத்தி பெருமை அடைவாங்க. கடந்த காலங்கள்ல இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும். முயற்சிகள் உங்களுக்கு திருவினையாக்கும். பேச்சுல நல்ல ஒரு முதிர்ச்சி தெரியும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட இணைந்திருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. லாபஸ்தானத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால உங்களுடைய லாபங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில்ல தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். புதிய பங்குதாரர்கள் இணையக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. உங்களுடைய பேச்சு திறமையால நிறைய நல்ல காரியங்களை முன்னடத்தி சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெண்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்க. வேலை இடத்துல பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிருவீங்க. ஆசிரியரோட பாராட்டுக்கள் கிடைக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கடவுளோட அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். கற்ற கல்வியால பயனடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு படிப்புக்கேத்த வேலை கிடைக்கும். ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நாளா இருக்குதுங்க. வாழ்க்கை துணையோட விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. நண்பர்களால உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவா இருப்பாங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. பாக்குற இடங்கள் எல்லாமே உங்களுக்கு பழகிய இடங்களா தெரியும். மனசுல இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். உறவினர்களோட அன்புக்கு அடிமையாவீங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் சுகஸ்தானாதிபதியான சுக்கிரன் பனிரெண்டாவது இடத்துல இருந்து சுகஸ்தானத்துல இருக்க குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. ரொம்ப பெருமையா உணர்வீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு உங்களுடைய மகிழ்ச்சி அளவு கடந்ததா இருக்குங்க. உங்களுக்கு நிம்மதியான நிலை இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் இன்னைக்கு ரொம்ப அந்யோன்யமா இருக்குங்க. வாழ்க்கை துணை மூலமா பரிசு பொருட்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. உங்களுடைய கனவுகள் நனவாகும். நீண்ட நாளா காத்திருந்த ஒரு விஷயம் நல்லபடியா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு மனசை எதுக்குமே அலட்டிக்க மாட்டீங்க. பிள்ளைகளோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வாழ்க்கை துணையை பத்தி பெருமை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு அடுத்தவர்களால போற்றப்படுவீங்க, புகழப்படுவீங்க. உங்களுடைய காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்குங்க. உறவினர்களோட அன்பு வெளிப்படும். சகோதர வழியில இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானம் இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சக்தி தேவிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே கொஞ்சம் கவனத்தோடையும் பொறுமையாகவும் இருக்கணுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து பொறுப்பா நடந்துக்குங்க. உங்களுடைய காரியங்களை அடுத்தவங்களை பார்க்க சொல்லாதீங்க. நீங்களே நேரடி பார்வையில செய்யறது நல்லதுங்க. விலையுயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளியிடத்துல அடுத்தவங்களால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது சேவையில முழு மனசோட ஈடுபடுவீங்க. உங்களுடைய காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். அடுத்தவங்களோட அன்பும் பாராட்டும் கிடைக்கும். பெரிய பணவரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான சந்திரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால உடன்பிறப்புகளால ஆதாயம் பெறக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்குதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம் இருக்கும். மூத்த சகோதரர்களால ஏற்பட்ட மன குழப்பங்கள் நீங்கும். பிரயாணத்தால பயன் இருக்குங்க. உங்க உணவு பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உடல்நிலையில சில தொந்தரவுகளை கொடுக்கலாம். அதுல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. ஆடம்பர பொருட்கள் சேருங்க. பெண்களுக்கு பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நடக்கும். மனசுல இருந்த பயம் நீங்கும். மாணவர்களுக்கு சிறப்பான காரியங்கள் இன்னைக்கு நடந்து மனசுல ஒரு நிம்மதியை கொடுக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கும். கடின உழைப்பு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு பதவியில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தலை நிமிரும்படியான விஷயங்கள் நடக்குங்க. சிலருக்கு உயர்ந்த பதவிகள் கூட தேடி வரும். உத்தியோகத்தால உயர்வடைவீங்க. பண தட்டுப்பாடு இருக்காது. மனைவி மக்களோட பாராட்டு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல நீங்க எதை செஞ்சாலும் இன்னைக்கு உங்ககிட்ட குற்றம் கண்டுபிடிக்கிறவங்க தாங்க இருப்பாங்க. வார்த்தைகள்ல கோபத்தை குறைச்சு குணமா பேசுறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இன்னைக்கு பெருசா இருக்காது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வாழ்க்கை துணையோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. மனசுல ஏற்பட்ட குறைகள் எல்லாம் நீங்கும். உடல்ல சுறுசுறுப்பா ஆரோக்கியமா இருப்பீங்க. பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு கையிருப்பு இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.